கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் இனிதான நாமத்துல உங்களோடு கூட இந்த காலை கதிர் நிகழ்ச்சியில தேவனுடைய அன்பை குறித்து சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் நமக்கு வருகிற செய்தி எங்கன்னு சொன்னா, எல்லாருக்கும் ரொம்ப மனப்பாடமாக தெரிந்த ஒரு வசனம்தான். ஆஹ் ஈவன் மற்ற மதத்தினர் கூட இந்த வசனத்தை என்ன செய்வாங்க, அதிகமாக சொல்லுவார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, யோவான் மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி அந்த வசனம். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிறு பையன் என்ன செஞ்சான்னா, ஒரு கப்பல், ஒரு போட் மாதிரி செஞ்சு விளையாடிட்டு இருந்தான். அப்படி அவன் விளையாடிட்டு இருந்தப்போ என்ன செஞ்சு, பெரிய மழை வந்துச்சு. அந்த மழையில விட்டு அவன் விளையாடிட்டு இருந்தான். ஆனா அவன் என்ன செஞ்சான், தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு. அதை அவன் செய்து அதை விளையாடிட்டு இருந்து அவனுக்கு ரொம்ப அது போனது கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ, நம்ம அது மாதிரி என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவன் மார்க்கெட் வழியா போறான். அங்க ஒரு ஷாப்ல என்ன பாக்குறான்னு சொன்னா, அதே மாதிரியான ஒரு போட் அங்க இருந்துச்சு. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஐயோ, இது நம்ம போட் மாதிரியே இருக்கு, இது எப்படியாச்சும் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், அந்த கடையில போயிட்டு என்ன செய்யறான், அந்த கடையில காசு கொடுத்து என்ன செய்யறான்னா அதே போட்டை அவன் வாங்கிட்டு வந்ததாக ஒரு கதை வாசி. வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷம் அவனுக்கு. நினைச்சு பாருங்க, அது வந்து அதே மாதிரி போட் அவன் வச்சிருந்தான். அதே போட்டு தான் என்ன செஞ்சிருக்கு, இப்போ அது எங்க இருக்கு, அந்த கடையில இருக்குது. அஹ் அப்போ அவன் யோசிக்கிறான், இது ஒரு காலத்துல எதுனது, இது என்னுடையதாக இருந்துச்சு. ஆனா அது என்னது, இடையில மிஸ் ஆயிடுச்சு. அந்த பெரிய மழையில என்ன செஞ்சிருச்சு, அது மிஸ் ஆயிடுச்சு. ஆனா நான் அதை திரும்ப பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, காசு கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு யோசித்தான். இந்த நிகழ்ச்சி எதை குறிக்குது, அது அது என்ன கற்றுத்தருது அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய அன்பை தான் நமக்கு கற்றுத்தருது. ஏன்னா ஒரு காலத்துல அவர் நம்மை சிருஷ்டித்தார், நாம் அவருக்கு சொந்தமா இருந்தோம். பாவத்தினால என்ன செஞ்சான், நம்மை நம்முடைய உறவு என்ன செஞ்சுச்சு, அவரை விட்டு பிரிக்கப்பட்டது. சரிங்களா? அவருடைய ஜனம், அவரால் நாம உருவாக்கப்பட்ட நாம என்ன செஞ்சிட்டோம், பாவத்து நிமித்தம் நமக்குள்ள இருந்த உறவு வந்து என்ன செஞ்சது, துண்டிக்கப்பட்டதுனால திருப்பி அந்த உறவை புதுப்பிக்கிறதுக்கு அவர் என்ன செய்ய வேண்டியிருந்துச்சான், அவருடைய ஜீவனை கொடுத்து என்ன செய்ய வேண்டியது, நம்முடைய பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் என்ன செஞ்சாரு, வந்தார். ஒரு காலத்துல அவருடைய பொருள் தான். ஆனா அந்த அவர் பொருளா இருக்கும் பொழுது அதுக்கு என்ன தெரியல, அதுக்கு எதுவும் அவரு இது பண்ணல, செலவழிக்க தேவையில்லை. ஏன்னா எப்பவுமே அவரோடு கூட இருந்துச்சு. அவரை விட்டு வெளியே வந்த பிறகு என்ன செய்யறோம், நம்ம பாவத்துன்ற அந்த பாவத்துல என்ன செய்யறோம், நம்ம மாட்டிக்கிறோம். அந்த பாவத்தினால என்ன செய்யுது, நம்முடைய உறவுகள் துண்டிக்கப்படுது. அப்படி அந்த உறவு துண்டிக்கப்படும் பொழுது அதை எப்படியாச்சும் பெற்றுக்கொள்ளணும், எப்படியாச்சும் நான் விட்ட உறவு என்ன செய்யணும், அவங்களோடு நான் என்னை இணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் என்ன செஞ்சாராம், மனுஷ ரூபம் எடுத்து என்ன செஞ்சார், அந்த உலகத்துல மானிடனாக பிறந்து என்ன செஞ்சாரு, வாழ்ந்து காட்டி எப்படிலாம் நம்ம வாழணும் அப்படின்றத அவர் என்ன செஞ்சாரு, வாழ்ந்து காட்டினார். ஆனா அதான் சரி, நம்ம பொருளையே நீங்க நினைச்சு பாருங்க, உங்க பொருளை யாராவது எடுத்து வச்சுக்கிட்டு காசு கொடுத்தாதான் தருவேன்னு சொன்னா நீங்க உங்களுக்கு பிடிச்ச பொருளா இருந்தா என்ன செய்வீங்க, எப்படியாச்சும் அதை காசு கொடுத்தாவது வாங்கிடுவீங்க. அதே போலதான் ஆண்டவர் வந்து உங்களை என்னையும் அதிகமாய் நேசிக்கிறார். ஆஹ் உங்களை என்னை எப்படி நேசிக்கிறார்? அதிக அதிகமாய் நேசிக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது, யாரும் கெட்டு போயிடக்கூடாது, அவங்களுக்கெல்லாம் நித்திய ஜீவன் வேணும். ஏன்னா சாத்தான் வந்து அந்த நித்திய ஜீவனை தருவதற்கு என்ன செய்யல, நித்திய ஜீவனை யாரும் பெற்றுக்கொள்ளக்கூடாதுன்ற பெரிய மும்முரமா இருந்து வேலை செய்யும் போது அவர் சொல்றாரு, இல்ல இல்ல என் பிள்ளைங்களை நான் அதிகமா நேசிக்கிறேன், அதனாலதான் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, யாரெல்லாம் சரிங்களா, பர்டிகுலரா ஒருத்தர் குள்ளமா இருக்கிறவங்க, உயரமா இருக்கிறவங்க, சகப்பா இருக்கிறவங்க, கருப்பா இருக்கிறவங்க, இந்த தேசத்தார் அப்படிலாம் ஆண்டவர் சொல்லல. யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் என்ன செய்யணுமா, அவர் என்ன செஞ்சார், நம்முடைய அவ்வளவு அதிகமாக அவர் நேசிக்கிறார். அவ்வளவு அன்பு கூறுகிற கர்த்தர். இப்பேர் இப்பேற்பட்ட அன்பு கூறுகிற தேவனுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணுமா, அவர் நம்மை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. என்னது, அவருடைய ரத்தத்தை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. அப்போ அவருடைய சித்தத்தின்படி செய்யறதுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். நம்ம எப்படி நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டா அது நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், இது எனக்கு சொந்தமானது, அது நம்ம நம்ம இஷ்டத்துக்கு அதை யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிளா பார்த்தீங்கன்னா ஒரு செல்போனே வச்சுக்கிறீங்களேன், அதை வாங்கினோம்னா என்ன செய்வோம், நமக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் அதை என்ன செய்வோம், ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம். அது என்னெல்லாம் பார்க்குறோம், பாட்டு கேட்குறோம், பேசுகிறோம், எல்லாம் சரி. ஏன்னு சொன்னா அதை வந்து மற்றவங்க ஃபோனை வாங்கி நமக்கு என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா நம்ம பொருளுன்னும் போது அது நமக்கு சொந்தம், அதை நம்ம எதனாலும் பண்ணிக்கிறோம். சில நேரம் நம்ம சார்ஜ் போட்டு மறந்துடுவோம். அதே மற்றவங்க ஃபோனில் வாங்கி அப்படி நம்ம போட்டுட்டு மறந்துட்டா எனக்கு என்ன இவ்வளோ நேரம் போட்டீங்கன்னு திட்டுவாங்க. அதே மாதிரிதான் ஆண்டவர். ஆனா கூட அவர் நமக்கு என்ன செய்யறாரு, நம்ம மீட்டு கொண்டு விலை கொடுத்து வாங்கி அவருக்கு நம்ம என்ன செய்ய, கிரயத்துக்கு நம்ம கொல்லப்பட்டிருக்கிறோம். ஆனா கூட என்ன செய்யறோம், ஆண்டவர் வந்து அதெல்லாம் பார்க்காதபடிக்கு அவர் அன்பை தான் என்ன செய்யறாரு, நமக்கு ஒவ்வொரு நாளும் தராரு. அவர் அன்பு நிமித்தமாக தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுது, ஒரு ஒரு நாளா கூட்டி கொடுக்கப்படுகிறது. நமக்கு தேவையான போதெல்லாம் ஆண்டவரே எனக்கு இது தாங்க ஜெபம் பண்ணும்போது என்ன செய்யறாரு, அவர் நம்ம வைத்த அன்பு நிமித்தம் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறாரு. நமக்கு ஒருவேளை வியாதியா இருந்து நம்ம ஜெபம் பண்ணோம்னா உடனே என்ன செய்யறாரு, அது வியாதி போறதுக்காக ஆண்டவர் உதவி செய்யறாங்க. கடன் பிரச்சனையில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த கடன் பிரச்சனை இருந்து போறதுக்கு என்ன செய்யறாரு, வழியை உண்டு பண்ணுகிறார். எவ்வளவு காரியம் நினைச்சு பாருங்க, அவர் நம்மேல் வைத்த அன்பு.
அவருடைய பொருளை வாங்குவதற்காக அவருடைய ஜீவனை கொடுத்து உங்களை என்னை மீட்டு கொண்டிருக்கார். அப்பேற்பட்ட அன்பான தெய்வத்தை நம்ம என்ன செய்யணுமா? மறந்துடக்கூடாது, மறுதளிச்சிடக்கூடாது. அவரை ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? தாமதிக்க கூடாது. இப்ப யாராவது ஒருவர் வந்து வேற மதத்தை சார்ந்தவர்களோ அல்லது யாரா இருந்தாலும் ஆண்டவர் இந்த இந்த பேர்பட்ட ஒரு அன்பு, தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிற ஒரு அன்பு உங்களுக்காக என்ன செய்யறது? காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஜீ அந்த அன்பை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா தாமதிக்காதீங்க. இன்றே உங்களை என்ன செய்யுங்க? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க சொந்த ரட்சகராக நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னா அவர் ராஜ்யம் வரும்பொழுது என்ன செய்வாரு? அவரோடு கூட இருக்கும்படி நம்மை அழைத்து செல்ல இருக்கிறார். ஒருவேளை அவரை ஏற்றுக்கொண்டிருக்க பிள்ளைங்களோ, அவர் நம்மள் வைத்த அன்பிற்கு நாமளும் பாத்திரவான்களா இருக்க அவர் சொற்படி அவருடைய சித்தத்தின்படி நம்ம நடந்து அவர் என்னெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ அதெல்லாம் இந்த வேதாகமத்துல இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? தொடர்ந்து பின்பற்றுவோம். அப்படி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வாரு? மிகுந்த சந்தோஷப்படுவாங்க. பரலோகமே என்ன செய்யுமா? சந்தோஷப்படும். பரலோகத்துக்கு தூதர்கள்லாம் என்ன செய்வாங்க? சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவருடைய அன்பை எப்பொழுதும் தியானிப்போம். அவர் நமக்காக விட்ட அந்த கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தை நம்ம தியானிப்போம். அப்படி நம்ம தியானிப்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்மை திரும்பவும் பெற்று கொண்டிருக்கிறது என்னது இருக்கும்? அதுல ஒரு பிரயோஜனம் இருக்கும். சரிங்களா? ஜெபம் செய்வோம். சிலுவையில் எங்களுடைய பாவங்களுக்காக மரித்த பரலோக தந்தையே, தன்னுடைய குமாரன் என்று பாராதபடிக்கு சுவாமி எங்களுக்காக அவர் இந்த உலகத்துக்கு அனுப்பி எங்களுடைய பாடு மரணத்தை நாங்கள் அனுபவிக்கின்ற கஷ்டத்தை எல்லாம் எங்களுக்காக அவர் அனுபவித்து எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கடந்த நாட்களில் நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்திருக்கிற, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வேண்டும் போதெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு மனம் இறங்கி எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தகுதி அற்றவர்களாக இருக்கிறோம், ஆனாலும் கூட உம்முடைய அன்பின் நிமித்தமாக நாங்கள் கட்டப்பட்டவர்களாக, ஆண்டவருடைய அன்பின் நிமித்தமாக நாங்கள் அதை பெற்றுக்கொள்கிறோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. எங்களுடைய பாவத்துக்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கும் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு இன்னொரு நாளை கூட்டி கொடுக்குறீங்க சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காணொலி நிகழ்ச்சி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை உம்முடைய அன்பை அறியாதவர்கள் யாராவது கேட்பார்கள் சொன்னா உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளத்தக்கதாக தங்களை ஒப்பு கொடுக்க நீர் அவளோடு கூட இடைப்படுங்க. ஆவியானவர் தாமே ஒவ்வொருவர் கூட இடைப்பட்டு சாமி கேட்கிற ஒவ்வொரு சத்தியம் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனப்பட நீங்க கிருபை செய்யுங்க. உம்மோடு கூட இருக்கிற உறவை நாங்கள் நீர் எங்களுக்கு புதுப்பித்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஒப்புரவாக்கி இருக்கிறீங்க சாமி. அதிலிருந்து நாங்கள் பிரிந்து போய்விடாதபடிக்கு எப்பொழுதும் உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. உம்முடைய ராஜ்யம் அதி சீக்கிரம்.
இருக்க போகிறது கர்த்தாவே. அந்த ராஜ்யத்துல நாங்களும் உம்மோடு கூட தொடர்ந்து ஆண்டவரே வாழ நீர் கிருபை செய்யணுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. எங்களுடைய பாவங்களை ஒரு விசை கூட நீர் மன்னித்து உம்முடைய ராஜ்யத்துல எங்களை நினைத்தருள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.